80s காலகட்டத்தில் பல திரைப்படங்களில் காமெடி கேரக்டரில் நடித்து பிரபலமடைந்த நடிகை தான் bindu ghosh. இவங்க உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு உடலில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிற நிலையில் மருத்துவ செலவுக்கும் சாப்பாட்டுக்கும் கூட பணம் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறதா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் சில நடிகர்கள் உதவி செஞ்சாங்க, ஆனால் இப்போ கண்டுக்கிறது இல்லை. எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க. அதில் மூத்த பையன் என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு பெங்களூரில் செட்டில் ஆயிட்டாங்க. ரெண்டாவது பையன் தான் என்னை பார்த்துக்கிறாங்க. ஆனால் எனக்கு மருந்து மாத்திரை வாங்குவதற்கே மாசத்துல 10,000 ரூபாய் செலவாகுது அப்படின்றதுனால ரொம்பவே கஷ்டப்படுறாங்கன்னு ரொம்பவே மனமுடைஞ்சு பேசியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 70 வருஷமா சினிமாவில் இருந்திருக்கிறேன். எனக்கு இப்போ 76 வயசாகுது. எனக்கு ஆரம்பத்தில் சின்ன சின்னதாக பிரச்சனை இருந்தது. இப்போ உடம்பு முழுக்க பிரச்சனையாக தான் இருக்குது. முதல்ல நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணதே தப்பு தான்னு நினைக்கிறேன். வயிறு பெருசாக இருக்குது அப்படின்றதுக்காக நான் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி 13 கிலோ சதையை எடுத்தேன். அதுலேருந்து தான் எனக்கு பிரச்சனை வர ஸ்டார்ட் ஆனது. பிந்து நடிகர் கமல்ஹாசன் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான களத்தூர் கண்ணம்மா அப்படின்ற திரைப்படத்தில் எல்லோரும் நலம் வாழ அப்படின்ற பாட்டில் வர குரூப் டான்சரில் ஆடுற ஒருத்தவங்களா தான் சினிமாவில் அறிமுகமாகியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கோழி கூவுது, கௌரி கல்யாணம், சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, கொம்பேரி மூக்கன், விடுதலை, மங்கம்மாள் சபதம் அப்படின்ற நிறைய திரைப்படங்களில் நடித்து பலரையும் சிரிக்க வச்சிருக்கிறாங்க. நடிகர் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் போன்ற பல முன்னணி நடிகர்களோட நடிச்சிருக்கிறேன். அவங்க கிட்டலாம் உதவி கேட்கும்போது அவங்க எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலைன்னு பேட்டியில பேசியிருக்கிறாங்க. பிந்து கோஷ்க்கு உதவணும் அப்படின்னு ஷக்கீலா ஒரு வீடியோவை வெளியிட்டு, நான் சினிமாவில் பிரபலமாக இருக்கிற நடிகர்கள் நடிகைகளிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதே சினிமா துறையில பலரையும் சிரிக்க வைத்த bindu ghosh இப்போது சாப்பிடக்கூட வழி இல்லாம இருக்கிறாங்க. அவங்க உயிர் வாழ்றதுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை கொடுத்து உதவுங்க. இந்த மாதிரி கோரிக்கையை ஷக்கீலா அந்த வீடியோல வச்சிருக்கிறாங்க. kpy balaவை ஷக்கீலா தான் பிந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. பிந்துவுக்கு பாலா யார் அப்படின்றதே தெரியல. இருந்தாலும் பாலாவை பார்த்ததும் கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ kpy bala, உங்களை நான் சின்ன வயசுல சினிமாவில் பார்த்துருக்கேன் அம்மா, இப்போ உங்களை இப்படி பார்க்குறது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. நீங்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறி இருக்கிறீங்க. என்னால் இப்போதைக்கு இதுதான் முடியும், இதை வச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் உங்களுக்கு செய்கிறேன். அவங்க கிட்ட 80,000 ரூபாய் பணம் கொடுத்து உதவி செஞ்சுருக்கிறாங்க. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்குது. சினிமாவுடைய ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய உடல் எடையை வைத்து தன்னைத்தானே அவமானப்படுத்தி பலரையும் சிரிக்க வச்சாங்க bindu ghosh. ஆனால் இன்னைக்கு அவங்களுடைய கண்ணிலேருந்து கண்ணீர் மட்டும்தான் இருக்குது. அதனால அந்த கண்ணீரை துடைப்பதற்கு யாராவது உதவி செய்யுங்கன்னு கையெடுத்து கும்பிட்டு பேசியிருக்கிறாங்க.